கல்வி ராஜாங்க அமைச்சர் அருணாச்சலம் அரவிந்தகுமார் மாணவர்களின் சுரக்ஷா காப்புறுதி தொடர்பில் விளக்கமளித்தார்.
எமது மாணவர்களுக்கான சுரக்ஷா காப்புறுதி திட்டம் ஏற்கனவே அறிமுகம் செய்யப்பட்டு நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நிலைமையின் காரணமாக அது இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அதிமேதக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த சுரக்ஷா காப்புறுதி திட்டத்தை முன்கொண்டு செல்வதற்கான அங்கீகாரத்தை அளித்திருக்கின்றார். அந்த வகையிலே எதிர்வரும் ஜூன் 1ஆம் தேதி முதல் அரச பாடசாலைகள் கல்வி பயிலும் 41 லட்சம் மாணவர்களுக்கு இந்த சுரக்ஷா காப்புறுதி திட்டம் மீண்டும் அமல் செய்யப்படும். அந்த வகையிலே இவர்கள் பல்வேறு நன்மைகளை பெறுவார்கள். அது மாத்திரமன்றி பெற்றோர்களின் சுமையும் கூட அது குறைக்கும் வண்ணம் அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த சுரக்ஷா காப்புறுதி திட்டம் மீண்டும் அமல் செய்யப்பட்டிருப்பதானது எமது நாட்டிலே கல்வி பயிலும் மாணவர்களுக்கான ஒரு பெரும் வரப்பிரசாதமாக அமையும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை.